எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் O General AC ரிமோட்டின் அனைத்து பட்டன்கள் மற்றும் செயல்பாடுகளை மிக விரிவான மற்றும் எளிமையான வார்த்தைகளில் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எனவே வீடியோவை தொடங்குவோம். ரிமோட்டில் பவர் பட்டனை காணலாம். இதன் மூலம் ஏசியை ஆன் மற்றும் ஆஃப் செய்யலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் மோட் ஆகும். மோட் பொத்தானில் 4 செயல்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளன. பயன்முறை பொத்தானை அழுத்தினால் ரிமோட்டில் பயன்முறையை பார்ப்பீர்கள். தற்போது ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. தற்போது Cool பயன்முறையில் உள்ளது. தற்போது Dry பயன்முறையில் உள்ளது. தற்போது ஃபேன் பயன்முறையில் உள்ளது. இப்போது பயன்முறையின் விவரங்களை மிக எளிய வார்த்தைகளில் சொல்கிறேன். அதன் பிறகு மீண்டும் மோட் பட்டனை அழுத்தினால் ஆட்டோ மோட் வரும். ஆட்டோ பயன்முறையில் உங்கள் ஏசி தானாகவே வேலை செய்யும் மற்றும் ஏசி அதன் சொந்தமாக வேலை செய்யும். ஏசியின் குளிர்ச்சி குறைவாக இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால், வெப்பநிலை மேல் மற்றும் கீழ் பொத்தானை பயன்படுத்தி குளிரூட்டலை அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். அதன் பிறகு அடுத்த முறை குளிர்ச்சியாக இருக்கும். Cool பயன்முறையில் ஏசி ரிமோட்டில் உள்ள அனைத்து பட்டன்களும் வேலை செய்யும். இந்த பயன்முறையில் ஏசி குளிர்ச்சியடையும். மேலும் Cool மோடில் ஏசி உங்கள் தேவைக்கேற்ப குளிர்ச்சியை செய்யும். அதன் பிறகு அடுத்த மோட் Dry ஆகும். மழைக்காலத்தில் நீங்கள் Dry ஐ பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் அதிக ஈரப்பதம் மற்றும் ஒட்டும் வெப்பம் இருக்கும். எனவே Dry பயன்முறையில் ஏசி பயன்படுத்துவது அந்த ஈரப்பதத்தை நீக்குகிறது. அதன் பிறகு அடுத்த மோட் ஃபேன் மோட் ஆகும். ஏசி குளிர்ச்சியை ஃபேனில் செய்யாது, உட்புற அலகு மின்விசிறி மட்டுமே இயங்கும். உங்கள் அறையில் மின்விசிறி இல்லை மற்றும் உங்களுக்கு ஏசி கூலிங் தேவையில்லை மற்றும் நீங்கள் ஏசி விசிறியை பயன்படுத்த விரும்பினால், நீங்கள் ஃபேன் மோட் ஐ பயன்படுத்தலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபேன். இது உட்புற யூனிட்டிலிருந்து காற்று வீசும் விசிறியின் வேகத்திற்கானது. இது 5 வேகத்தில் வேலை செய்கிறது. இப்போது விசிறி வேகம் ஆட்டோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் லோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் மீடியமில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் ஹையில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் குவாயட்டில் உள்ளது. குவாயட் என்றால் விசிறி வேகம் அமைதியானது. உங்கள் வசதிக்கேற்ப மின்விசிறியின் வேகத்தை கட்டுப்படுத்தலாம். நீங்கள் அறையை விரைவாக குளிர்விக்க விரும்பினால் விசிறி வேகத்தை ஹை ஆக அமைக்கவும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் டெம்பரேச்சர் அப் டவுன் பட்டன். இப்போது டெம்பரேச்சர் டவுன் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை குறையும். குறைந்த வெப்பநிலை அதிக குளிர்ச்சியை ஏற்படுத்தும். இதன் குறைந்தபட்ச வெப்பநிலை 18 டிகிரி ஆகும். இப்போது நீங்கள் டெம்பரேச்சர் அப் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் ஏசி குளிர்ச்சியை குறைக்கத் தொடங்கும். இதன் அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி ஆகும். நீங்கள் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் மற்றும் மின்சார கட்டணத்தை குறைக்க விரும்பினால் நீங்கள் 26 ஐ பயன்படுத்த வேண்டும். இது நம் உடலுக்கும் மிகவும் நல்ல வெப்பநிலையாகும். மேலும் 26 டிகிரியில் அதிக குளிர்ச்சியை நீங்கள் உணர்ந்தால், உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 27 டிகிரியாக அமைக்கவும். நீங்கள் 26 டிகிரி வெப்பமாக உணர்ந்தால், உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 25 அல்லது 24 ஆக அமைக்கலாம்.
அதன் பிறகு அடுத்த பொத்தான் பவர்ஃபுல். பொதுவாக நடப்பது என்னவென்றால், நாம் ஆன் செய்யும் போதெல்லாம் கம்ப்ரசர் 3 நிமிடங்களுக்குள் மாறும். ஆனால் பவர்ஃபுல் பொத்தானை அழுத்துவதன் மூலம் கம்ப்ரசர் 1 நிமிடத்தில் தொடங்குகிறது மற்றும் உட்புற அலகு விசிறியின் வேகமும் கணிசமாக அதிகரிக்கிறது. அறை மற்றும் உங்கள் அறை மிகவும் சூடாக உள்ளது மற்றும் நீங்கள் அறையில் மிகவும் சூடாக உணர்கிறீர்கள் மற்றும் நீங்கள் விரைவாக குளிர்விக்க விரும்பினால், நீங்கள் பவர்ஃபுல் பொத்தானை பயன்படுத்தலாம். இதில் அறை மிக விரைவாக குளிர்கிறது. அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஸ்லீப். ஸ்லீப்பை பயன்படுத்துவதற்கு முன் நீங்கள் ரிமோட்டில் தற்போதைய நேரத்தை அமைக்க வேண்டும். அதை நான் உங்களுக்கு மேலும் கூறுவேன். ஸ்லீப் பட்டனை அழுத்துவதன் மூலம் ஏசி அமைதியாகி ஸ்லீப் பட்டனை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. உங்கள் ஏசியின் வெப்பநிலையை நீங்கள் எதையாவது வைத்திருந்தீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். பிறகு ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் வெப்பநிலை தானாகவே 1 டிகிரி அதிகரிக்கும். மேலும் நீங்கள் தூங்குவீர்கள். இதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ஸ்லீப்பை எவ்வளவு நேரம் பயன்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் 1 மணி நேரத்திலிருந்து 10 மணி நேரம் வரை அமைக்கலாம். எடுத்துக்காட்டாக, நான் 4 மணி நேரத்திற்கு ஸ்லீப்பை பயன்படுத்த வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் நான் அதை 4 மணி நேரத்திற்கு செட் செய்து மீண்டும் ஸ்லீப் பொத்தானை அழுத்தினால் தூக்கம் அமைக்கப்படும். அடுத்த பொத்தான் வெர்டிகல் ஸ்விங். இது ஏசிக்கு முன்னால் உள்ள ஸ்விங்கான பொத்தான். இது மேல்நோக்கி வேலை செய்யும். இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசியின் குளிர்ச்சியானது அறையில் விரைவாக பரவும். இந்த பொத்தானை கொண்டு நீங்கள் ஸ்விங் ஐ கைமுறையாக பயன்படுத்தலாம். நீங்கள் ஸ்விங் ஃபிளாப் ஐ எங்கு நிறுத்த விரும்புகிறீர்களோ, இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஸ்விங் ஃபிளாப் அங்கு நின்றுவிடும். அடுத்த பொத்தான் ஹாரிசான்டல் ஸ்விங். இது ஏசியின் முன்புறத்தில் உள்ள ஸ்விங்கான பொத்தான். இது வலமிருந்து இடமாக வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசியின் குளிர்ச்சியானது அறையில் விரைவாக பரவும். இந்த பொத்தானை கொண்டு நீங்கள் ஸ்விங் ஐ கைமுறையாக பயன்படுத்தலாம். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப் ஐ உள்ளே நிறுத்த விரும்புகிறீர்களோ, இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஸ்விங் ஃபிளாப் உள்ளே நின்றுவிடும். அடுத்த பொத்தான் ஸ்விங். இந்த பொத்தான் ஏசியின் வெளிப்புற ஊஞ்சல் மற்றும் உள் ஸ்விங்கை தானாக பயன்படுத்துவதற்கானது. ஸ்விங் பட்டனை பயன்படுத்தினால் அறையில் ஏசியின் குளிர்ச்சி விரைவாக பரவும். அடுத்த பொத்தான் டைமர் பயன்முறை. டைமர் மற்றும் தூக்கத்தை பயன்படுத்த தற்போதைய நேரத்தை அமைக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் டைமர் மற்றும் ஸ்லீப் செயல்பாட்டை பயன்படுத்த முடியும். தற்போதைய நேரத்தை அமைக்க பின் உதவியுடன் ரிமோட்டின் கடிகார சரிப்படுத்தும் பொத்தானை அழுத்த வேண்டும். கடிகாரச் சரிப்படுத்தும் பொத்தானை அழுத்தும்போது ரிமோட்டில் நேரம் ஒளிரத் தொடங்குகிறது. இப்போது எனது மொபைலில் தற்போதைய நேரம் மதியம் நள்ளிரவு 1:27 மணி என்பதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் இப்போது மேல் மற்றும் கீழ் பட்டன்களை பயன்படுத்தி ரிமோட்டில் டைமரை மதியம் நள்ளிரவு 1:27 அமைக்கிறேன். இப்போது ரிமோட்டில் தற்போதைய நேரத்தை அமைத்துள்ளேன். இப்போது கிளாக் அட்ஜஸ்ட் பொத்தானை மீண்டும் அழுத்தவும். இதனால் தற்போதைய நேரம் அமைக்கப்படும். அதன் பிறகு டைமர் பயன்முறை பொத்தானை அழுத்துவதன் மூலம் டைமர் ஆஃப் இன் நேரம் தோன்றத் தொடங்குகிறது. ஏசியை தானாக அணைக்க முதலில் நேரத்தை டைமர் ஆஃபில் அமைக்க வேண்டும். காலை 5 மணிக்கு என் ஏசி தானாகவே அணைக்கப்பட வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். எனவே இப்போது ரிமோட்டில் உள்ள மேல் மற்றும் கீழ் பட்டன்களை பயன்படுத்தி காலை 5 மணிக்கு டைமரை அமைக்கிறேன். இப்போது நான் ரிமோட்டில் டைமர் ஆஃப் நேரத்தை அமைத்துள்ளேன். இப்போது டைமர் பயன்முறை பொத்தானை அழுத்தவும். இதனால் டைமர் ஆஃப் அமைக்கப்படும்.
அதன் பிறகு டைமர் பயன்முறை பொத்தானை அழுத்துவதன் மூலம் டைமர் ஆன் இன் நேரம் தோன்ற தொடங்குகிறது. ஏசியை தானாக ஆன் செய்ய முதலில் நேரத்தை டைமர் ஆனில் அமைக்க வேண்டும். இரவு 10 மணிக்கு என் ஏசி தானாகவே அணைக்கப்பட வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். எனவே இப்போது ரிமோட்டில் உள்ள மேல் மற்றும் கீழ் பட்டன்களை பயன்படுத்தி இரவு 10 மணிக்கு டைமரை அமைக்கிறேன். இப்போது நான் ரிமோட்டில் டைமர் ஆன் நேரத்தை அமைத்துள்ளேன். இப்போது டைமர் பயன்முறை பொத்தானை அழுத்தவும். இதனால் டைமர் ஆன் அமைக்கப்படும். நாங்கள் அமைத்திருக்கும் ரிமோட்டில் டைமர் ஆன் மற்றும் டைமர் ஆஃப் ஆகிய நேரத்தை நீங்கள் இப்போது பார்க்கலாம். அடுத்த பொத்தான் சோதனை ஓட்டம் டெஸ்ட் ரன் பட்டன் தொழில்நுட்ப வல்லுநர்களின் பயன்பாட்டிற்கானது. இந்த பட்டன் ஏசியை சரிபார்க்கவும் வெளிப்புறத்தை நேரடியாக இயக்கவும் பயன்படுகிறது. அடுத்த பொத்தான் ரீசெட். உங்கள் ரிமோட் சரியாக வேலை செய்யவில்லை அல்லது பட்டன் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் ரீசெட் பட்டனை அழுத்துவதன் மூலம் ஏசி ரிமோட் ரீசெட் செய்யப்பட்டு ஏசி ரிமோட் முற்றிலும் புதிய முறையில் வேலை செய்யத் தொடங்கும். நான் கொடுத்த தகவல்களை நீங்கள் புரிந்து கொண்டால் எனது வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.